Hi friends, welcome back to my channel. நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக என்னோடய வீடியோஸில் நால்பமராதி தைலத்தை பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. Naalpamarathi thailam எப்போ யூஸ் பண்ணலாம், எங்கே வாங்கலாம், என்ன பிராண்ட் வாங்கலாம், என்னோடய குழந்தைக்கு யூஸ் பண்ணலாமா, நான் யூஸ் பண்ணலாமா, எந்த டைமில் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய நிறைய கொஸ்டின்ஸ். ஒரு மாதம் ஆகிடுச்சு, 6 மாதம் ஆன குழந்தைக்கு யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாரோட டவுட்டும் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் இது வந்து கோட்டக்கல்லில் வந்து ஆயுர்வேதம் கேரளாவில் தான் இது வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கோட்டக்கல் தான் இதோட பிறப்பிடம். அப்போது அதிலேருந்து நம்ம வந்து இதை வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதோட ரேட்டு 165. முன்னாடி 140 இருந்தது. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் 140 இருந்தது, இப்போ 165. இதை வாங்கிட்டு நம்ம ஒரு மூடி அளவுக்கு எடுத்துட்டு இது எப்போ அப்ளை பண்ணலான்னா, காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனேயே நம்ம வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு half an hour minimum half an hour விட்டுட்டு ஒரு 1 hour வரை மேக்ஸிமம் விடலாம். விட்டுட்டு நம்ம நார்மலாக கடலை மாவு போட்டோ இல்லை பைத்த மாவு போட்டோ இல்லை வந்து நம்ம வந்து சோப்பு போட்டோ, நீங்கள் என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த போட்டு குளித்தோன்னா நாளாக நாளாக நான் இதனால் என்ன பெனிஃபிட்டு சைடு எஃபெக்ட் இருக்காங்கிறது வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு இந்த வீடியோட லாஸ்ட்டு சொல்லியிருக்கேன். அண்ட் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஆடியோ கேளுங்க, அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்றது புரியும். ஃபர்ஸ்ட்டு இதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னா, இதனால் ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதில் நான் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். வீடியோவை வேணால் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Naalpamarathi thailam skin brightening and detanning, tan remove பண்ணும். நம்மளோட ஸ்கின்னில் இருக்க பிக்மெண்டேஷன், அன்ஈவன் ஸ்கின் டோனு இது எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்கும். அதனால் நால்பமராதி தைலத்தில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸ்கின்னை நல்லா க்ளோவாக வச்சுக்கும். இது ஃபுல்லாகவே நீங்கள் படிங்க, வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக படிங்க. டெய்லி இதை யூஸ் பண்ணலான்னா, if you have sensitive oily skin இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து weekly twice or thrice use பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் நார்மல் ஸ்கின்னாகவே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். இதனால் ட்ரை ஸ்கின்னுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் மட்டும் weekly twice or thrice use பண்ணுங்கள். இதில் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. நான் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே அப்ளை பண்ணிவிடுவேன். இது என்ன பிராண்டு அண்ட் என்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய குழந்தைக்கு பர்சனலாக நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது ரொம்ப பயமாக இருந்தது. 6 months முன்னாடியே ஒரு மாதம் 30 நாள் முடிஞ்ச உடனேயே அப்ளை பண்ணிட்டோம். நான் நினச்சேன் 6 months முடிஞ்சு தான் நம்ம ஃபீட் பண்ணுறது இல்லாமல் எக்ஸ்ட்ரா சாலிட்ஸ் கொடுக்கும்போது தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இவங்க யாருமே சம்மதிக்காமல் நான் உடனே ஒரு மாதம் 30 நாள் 31வது நாள்லேருந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. இதுவரை எந்த குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸ்கின் ப்ராப்ளமும் இல்லை, வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால் நீங்கள் ஒரு மாதம் ஆன குழந்தைக்கு எல்லாருக்குமே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்ததுன்னா 6 மாதம் முடிஞ்சிட்டு நீங்கள் உங்களோட டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வேணாலும் அப்ளை பண்ணலாம். ரொம்ப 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 நல்லது. குழந்தைங்களுக்கு நல்லா ஸ்கின் பிரைட்டாக இருக்கும், ட்ரையாக ஆகாமல் நல்ல பிரைட்டனிங்காக இருக்கும், நல்லா சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும். அதனால எல்லா குழந்தைங்களுக்கும் அப்ளை பண்ணலாம். எந்த வயசில் உள்ளவங்க லேடிஸ் அப்ளை பண்ணலாம், ஜென்ட்ஸ் யாரும் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா இதில் மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னு வந்து நம்மளோட ஃபேஷியல் ஹேர்ஸ், அதாவது மீசை தாடியெல்லாம் வளராமல் விட்டுருவாங்க, வளராமல் போயிடும். அதனால எனக்கு ஆக்சுவலாக தமிழே மறந்துருச்சுங்க. அதனால தான் எனக்கு இவ்வளோ வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற காரணம், தமிழ் பேசும்போது எனக்கு மலையாளமும் மிக்ஸ் ஆகி வர்றதுனால என்னால் தமிழ் வந்து கரெக்டாக பேச முடியலை, சாரி. அதனால் நீங்கள் எல்லாருமே ஒரு மாதம் இல்லை 6 மாதம் ஆன குழந்தையிலேருந்து லேடிஸ் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இது லேடிஸ்க்கான தைலம். லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மினிமம் விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க. குழந்தைங்களுக்கு ஃபுல் பாடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணலாம், நமக்கும் பாடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணலாம். நிறைய பேருக்கு பிக்மெண்டேஷன் இருக்கும், அப்படியே சின்ன சின்ன டாட்ஸாக இருக்கும், நிறைய பிக்மெண்டேஷனாகவே ஆகிடும். இதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறது இந்த Naalpamarathi thailam தான். அதனால எல்லோரும் வந்து இதை அப்ளை பண்ணலாம். இதை பற்றி இனிமேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னாலும் பண்ண வேண்டாம்னாலும் அது உங்களோட விருப்பம். ஆனால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு பெரிய பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் 100 பேர் பார்த்துருந்தாலும் 1000 பேர் பார்த்துருந்தாலும் நான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது லைக் மட்டும்தான். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.